Welcome to On Record.
Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து திமுக மாணவர் அணியின் துணை செயலாளர் தமிழ் Amutharasan அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
டெல்லியில இன்றைக்கு பெரும் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. amit shah அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசியிருப்பது பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கிறது. நாடாளுமன்றத்துல திமுக எம்பிக்கள் TR Balu, Kanimozhi, மதிமுக உறுப்பினர் வைகோ உள்ளிட்டவர்கள் எல்லாம் முன்னணியிலிருந்து இந்த போராட்டத்தை நடத்துறதை பார்க்க முடிந்தது. கூடுதலாக congress, இந்தியா கூட்டணியை சேர்ந்த அத்தனை உறுப்பினர்களும் நாடாளுமன்றம் முழுக்க சுற்றி வளைத்து சு வெங்கடேசன், தயாநிதி மாறன், தமிழிச்சி தங்கபாண்டியன் அனைவரும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நாடாளுமன்றம் இன்றைக்கு முடங்கி இருக்கிறது. இது தொடர்பாக தமிழ்நாட்டிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாவட்டம் தோறும் போராட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த போராட்டமும் நடந்து முடிந்திருக்கிறது. இது ஏஐ மூலமா சித்தரிக்கப்பட்டதுன்னு amit shah சொல்றாரு. இந்த போராட்டத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது?
உள்ளபடியே புரட்சியாளர் அம்பேத்கரினுடைய புகழை இந்த நாட்டில் மறைப்பதற்கோ, தடுப்பதற்கோ, இருட்டடிப்பதற்கோ எவனுக்கும் உரிமை இல்லை, எவனாலும் முடியாது அப்படிங்கிறத இன்றைக்கு இந்த போராட்டங்களின் வாயிலாக இன்னைக்கு டெல்லியில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நடைபெறக்கூடிய இந்த போராட்டங்களின் வழியிலாக இந்த பாசிஸ்டுகள் உணர்ந்திருப்பார்கள் அப்படின்னு நாம பார்க்க முடிகிறது. காரணம் என்னன்னா, புரட்சியாளர் அம்பேத்கரை எவ்வளவோ தொடர்ந்து இவங்க வந்து இருட்டடிப்பு செய்யணும்னு நினைச்சாங்க, காவி சாயம் பூசினாங்க, அவருக்கு ஒரு இந்துத்துவ அடையாளத்தை அதற்குள்ளார அடக்கணும்னு நினைச்சாங்க. அதுல தாங்கள் வெற்றி அடைஞ்சிட்டதாவே அவங்க நினைச்சாங்க. அது அம்பேத்கரியம் பேசக்கூடியவர்களை எல்லாம் விலைக்கு வாங்கி அவர்களுக்கு 2 எலும்பு துண்டுகளை போட்டு அங்க வாலாட்டிட்டு கொலைக்க விடுவதன் மூலமாக அங்க வந்து அம்பேத்கரை வந்து இவங்க சுவீகரிச்சுட்டு தான் நினைச்சாங்க. ஒரு புத்தக ரிலீஸ் வச்சாலே போதும் அம்பேத்கருக்கு நம்ம ராயல்டி எழுதி வாங்கிட்டோம் அப்படின்னு நினைச்சுக்கிற நிலைமையில தான் இன்னைக்கு பாஜகவிற்கு வாலாட்டக்கூடிய அடிபொலிகள்லாம் இருக்கக்கூடிய அந்த சூழல்ல புரட்சியாளர் அம்பேத்கரை ஒருவராலும் அடக்க முடியாத எரிநெருப்பு அப்படிங்கிறத இன்னைக்கு அவர்கள் உணர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல, காரணம் என்னன்னா, அவர்கள் இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலிலேயே வெளிப்படையாக பேச தொடங்கினாங்க. மிஷன் 400 ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாகவே மோடி மீண்டும் ஆட்சி அமைப்பாரு, பாஜக மீண்டும் ஆட்சி அமைக்கும், அமைச்ச உடனேவே நாங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றி எழுதிடுவோம். அவர்கள் ஒருபோதும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் கிடையாது, ஒருபோதும் தேசியத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் கிடையாது, ஒருபோதும் தேசிய கொடியை ஏற்றுக்கொண்டவர்கள் கிடையாது. ஆனா வியாபாரத்துக்காக, வயிற்று பொழப்புக்காக நாட்டுப்பற்றெல்லாம் எல்லையில் ராணுவ வீரர்கள்லாம் உருட்டிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நாம பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கு அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிக்கட்டுமானத்தை அவர்களால மாற்றியமைக்க முடியாததற்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பவர் யார் அப்படின்னா அம்பேத்கரை தான். அம்பேத்கர் அந்த சட்ட பாதுகாப்பை கொடுத்திருக்கிறாரு. இன்றைக்கு தமிழ்நாட்டிலிருந்து சென்றிருக்கக்கூடிய 40 பேர் கேண்டீன் போக போறாங்கன்னு சொன்னாங்க. அந்த 40 பேரும் இன்றைக்கு எப்படி நிக்கிறாங்க அப்படிங்கறது பார்க்க முடிகிறது. இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எந்த அளவிற்கு பாதுகாப்போட இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு பாதுகாவல் அரணாக நின்றுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதை பார்க்க முடிகிறது. Congress ல இருக்கக்கூடிய, இன்னும் குறிப்பாக இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களா நாடாளுமன்ற உறுப்பினர்களாக பதவியேற்றுக் கொண்ட போது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினோட இந்த புத்தகத்தை தான் கையில வைத்துக் கொண்டு அவர்கள் அந்த பதவியேற்பு பிரமாணத்தையே அவர்கள் தொடங்கினாங்க அப்படின்னா அது ஏதோ ஒரு அடையாளத்துக்காக செய்தது கிடையாது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற முயலுகிறீர்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி போட்டுட்டு அதற்கு பதிலாக மனுஸ்மிருதியை நீங்க கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க. நீங்க மனுஸ்மிருதியை உயர்த்தி பிடிக்கிறீங்க, நாங்க அரசியலமைப்பு சட்டத்தை உயர்த்தி பிடிக்கிறோம் அப்படிங்கிறதை இந்த நாட்டிற்கு உணர்த்தக்கூடிய வகையில இந்திய கூட்டணியில இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த பதவி பிரமாணத்தை எடுத்துக்கிட்டாங்க. அதை தான் நம்ம தொலைக்காட்சிகளின் வாயிலாக பார்த்தோம். இப்ப தொடர்ந்து நீங்க செக்யூலரிசம்ங்கிற வார்த்தையை எடுத்துட்டு இந்திய அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை அச்சடித்து நாடாளுமன்றத்துல கொடுக்கக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு அந்த தைரியம் வந்தது. எதிர்ப்பு கிளம்புன பிறகு அது ஏதோ எரர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போது இப்ப தொடர்ந்து பாஜக மோடி அவர்கள் தொடர்ந்து முன்னெடுக்கக்கூடிய அழிவு பாதையில், பாசிச பாதையில், இந்து ராஷ்டிர பாதையில் இந்தியாவை இழுத்து செல்வதற்கு அவர்கள் தீட்டக்கூடிய திட்டங்களுக்கு, சட்ட மசோதாக்களுக்கு தடங்களாக எது இருக்குது அப்படின்னு சொன்னா அரசியலமைப்பு சட்டம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கிறதுக்கான முகம் எந்த முகம் அப்படின்னா புரட்சியாளர் அம்பேத்கரனுடைய முகம். புரட்சியாளர் அம்பேத்கரனுடைய முகம் அப்படிங்கிறது இன்றைக்கு அரசியலமைப்பு சட்டமும் அம்பேத்கரும் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்ட பெண்கள், ஒட்டுமொத்த பெண்களையும் சொல்றேன், ஒடுக்கப்பட்ட சிறுபான்மையினர்கள், இத்தனை பேருக்கும் அவர் பாதுகாவல் அரணாக கல்வியில, வேலை வாய்ப்புல, பொருளாதார ரீதியில, சமூகத்துல இன்றைக்கு ஓரளவிற்கு சுயமரியாதையோடு தலை நிமிர்ந்து இன்றைக்கு அவர்கள் தலை தூக்கி பார்க்க முடியுது அப்படின்னா இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அப்படிங்கிறதுனால, அதை அரசியலமைப்பு சட்டம் உறுதி செய்கிறது அப்படிங்கிறதுனால, அதை ஒழித்து கட்டணும்னு பல நாள் கனவு கண்டுட்டு இருக்கக்கூடிய ரத்தம் குடிக்கக்கூடிய ஓநாய்களுக்கு அம்பேத்கரனுடைய பேரை கேட்ட உடனே இடி விழுந்த பூனை மாதிரி அந்த அடிபட்ட தேரை மாதிரி தலையை உள்ளார இழுத்துக்கிட்டு சுருட்டிக்கிட்டு அவருக்கு எதிராக பேசுகிறார்கள். அது அவர்களால தாங்க முடியாத ஆற்றாமை இன்றைக்கு வெளியில வந்திருக்கு. என்னதான் நீங்க அம்பேத்கரனுடைய காலில் உளுந்துட்டு அந்தாண்ட போய் சாவர்கரை கட்டி பிடித்து கோவல்கரை கட்டி பிடிச்சுக்கிட்டு நீங்க இங்க அம்பேத்கர் காலில் உளுந்து கும்பிட்டாலும் இன்னைக்கு மழையில நனைஞ்சு இந்த சாயம் வெளுத்து போன மாதிரி மோடி அமித்ஷா கூட்டத்தினுடைய சாயம் வெளுத்து போய் இன்னைக்கு நாடாளுமன்றத்துல நின்றிருக்கிறத நாம் பார்க்க முடிகிறது.
ஏஐ மூலமா சித்தரிச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றம் சாட்டுகிறார் எதிர்கட்சிகள் மேல. அமித்ஷா நேற்றைக்கு பிரஸ் மீட் கொடுத்து குற்றம் சாட்டுகிறார். இத எப்படி பாக்குறீங்க? இது ஏற்கனவே ஹெச் ராஜாவுக்கும் இதே மாதிரி ஏஐ மூலமாக சித்தரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கூட கருத்தை தெரிவித்திருந்தார். ஏன் பாஜக உறுப்பினர்கள் பேசுவதை எதிர்கட்சிகள் தொடர்ந்து ஏஐ மூலமா சித்தரிக்கிற வேலையை மும்முரமா செய்யறாங்க?
ஏங்க இந்த வேலையெல்லாம் செய்யறது, இதெல்லாம் இந்த சித்தரிக்கக்கூடியது, திரிக்கக்கூடியது, இதெல்லாம் யாருடைய டிஎன்ஏல இருந்து இருக்கு அப்படின்னா பாஜக காரனுடைய சங்கிகளினுடைய டிஎன்ஏல தான் அது ஊறி போய் இருக்குது. அது நம்மளுடைய டிஎன்ஏல கிடையாது. நீங்க புத்தரை வந்து பிள்ளையார் தலை ஒட்டி வச்சு அங்க சித்தரிக்க ஆரம்பிச்சதுல இருந்து இப்ப வரைக்கும் நீங்க சித்தரிச்சிட்டு இருக்கிறீங்க. ஆகையினால இந்த சித்தரிக்கிறது, கட் பண்ணி ஒட்டுற வேலை, ஸ்டிக்கர் ஒட்டுற வேலை, அங்க ஒரு தமிழ்நாட்டுல ஒரு கட்சியை லீஸுக்கு எடுத்திருக்கிறாங்க அதிமுக, அந்த கட்சி அந்த வேலை இங்க செய்யுது. ஹோல்சேல் டீலர் யாருன்னு பார்த்தா அதுக்கு பாஜக RSS காரன் தான். அதனால நம்ம ஒருபோதும் சித்தரிக்கிறது ஏங்க, உங்க கண்ட்ரோல்ல தானே இன்னைக்கு இந்த நாடு இருக்குது, உங்க கண்ட்ரோல்ல தானே இன்னைக்கு தொழில்நுட்பம் இருக்குது. உங்களாலதான் எல்லாத்தையும் நீங்க பக்கத்து நாட்டுல இருக்கக்கூடிய சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கே தடுத்து நிறுத்தக்கூடிய வல்லமை பொருந்திய மோடியினால ஏன் உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாதா? நீங்க பேஸ்புக்கு, யூடியூப், இன்னைக்கு மற்ற சமூக வலைதளங்கள்ல பாஜகவுக்கு எதிராக ஒரு பதிவிட்ட முடியுமா? இன்றைக்கு கருத்து சுதந்திரம் அந்த அளவுக்கு நாட்டுல ரொம்ப பெருகி இருக்குதா? போட்டிருந்த ஏதாவது பாஜக மோடின்னு ஒரு பேர் போட்டா அந்த பதிவுகள் முதல்ல சென்றடையுதா? அதை ஆட்டோமேட்டிக்கா டெலீட் பண்ண. நீங்க வந்து எங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வயலேஷனை மீறிட்டீங்க. எது வயலேஷன் மீறுறது? பாஜகவுக்கு கூஜா தூக்கிட்டு இருந்தா அது வந்து வயலேஷனுக்கு உட்பட்டது. பாஜக எதிர்த்து கேள்வி கேட்டா அது வந்து மோடியை பாஜக எதிர்த்து கேள்வி கேட்டா அது வந்து வயலேஷனை மீறுறது. நீங்க கொரோனா காலத்துல ஆக்சிஜன் ட்வீட் போட்ட உடனே அடிச்சிருந்தீங்க, வேலையை விட்டு துரத்துனா கூட்டம் இந்த கூட்டம். இவங்க வந்து கருத்து சுதந்திரம், ஏஐ சுதந்திரம் பத்திலாம் இவங்க பேசலாமா? இவங்க கண்ட்ரோல்ல தானே எல்லாம் இருக்குது. நீங்க இதெல்லாம் வந்து முறையாக பயன்படுத்தக்கூடிய நீங்க சரியா பண்ணுங்க. எதிர்கட்சிகளை அபாண்டமா குற்றம் சாட்டுறது அப்படிங்கிறதோ இல்ல போற போக்குறதுல சொல்றது அப்படிங்கிறதோ அதுல வந்து உண்மை தன்மை கிடையாது, அது நியாயமும் கிடையாது.
இன்றைக்கு நடைபெற்ற போராட்டத்துல பாஜக எம்பி ஒருத்தர் தாக்கப்பட்டதாகவும் புகார் எழுந்திருக்கிறது. அந்த பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. இன்னொரு பக்கத்துல இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நாளையோட முடிய போகுது. விவாதம் பண்ண விடாம இப்படி பண்ணலாமா? விவாதிக்கிறதுக்கு தானே நாடாளுமன்றம், உள்ள வந்து பேசட்டுமே, ஏன் வெளியே நின்று நம்ம கோஷம் போடணும் அப்படின்னு ஒரு சிலர் கேள்வியை முன்வைக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
சொன்னீங்கல்ல, ஒருத்தர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கிறாரு எம்பி ஒருத்தர், அவரை நான் எதிர்கட்சிகளுக்கு, குறிப்பாக இந்தியா கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு, இன்னும் குறிப்பாக திரு rahul gandhi அவர்களுக்கு, டெல்லியில இருக்கக்கூடியவர்களுக்கு மிக முக்கியமா வைக்கக்கூடிய மன்றாடி கேட்டுக்கொள்ளக்கூடிய கோரிக்கை என்னன்னா, இதே இப்போ ஒரு ப்ரொடெக்ஷனா எதிர்கட்சிகள் அந்த எம்பிக்கு சேர்த்து கொடுங்க.
ஆமா.
ஏதாச்சும் வந்து அடையாள அரசியலுக்காக பல வேலைகளை செய்யக்கூடியவர்கள் அவங்க. அதனால பாவம் அவரு ஒரு எம்பியாக தொடரட்டும். அதனால என்ன வேண்டுமானாலும் நாடகம் போடுவாங்க. அதெல்லாம் வந்து நம்ம பார்த்து, ஏன்னா நாடக கூட்டத்தினுடைய ஹெட் மாஸ்டர் தானே மோடி. எங்க எலெக்ஷன் டைம்ல பாத்தீங்கன்னா அவர் வந்து காவிரி ஆறு கங்கை ஆறுல தண்ணி நிக்காம ஓடுற மாதிரி இடம், கேமரா பார்த்த உடனே கண்ணீர் விடுவாரு, கேமரா பார்த்த உடனே அடிப்பாரு. இன்றைக்கு அவருடைய சிஷ்ய பிள்ளைகளும் அதே வழியை பின்பற்றி போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க முடிகிறது.
இல்ல, இதுல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ட்வீட் போடும் பொழுது அமித்ஷா வந்து டூரிஸ்ட் கைடு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறாரு. எங்க யாரு போகணும் எங்க வரணும் அப்படின்னு அந்த வேலையை மட்டும் பாருங்கன்னு சொல்றாரு. ஒரு உள்துறை அமைச்சரை இப்படி டூரிஸ்ட் கைடுன்ற ரேஞ்சுக்கு அரசியல் விமர்சனம் பண்ணலாம், ஆனா இது வந்து தாக்குதலா இல்லையா?
பிரைம் மினிஸ்டர் டூரிஸ்டரா இருக்கிறாரு, உள்துறை அமைச்சர் டூரிஸ்ட் கைடா இருக்கிறாரு. நீங்க இதே கேள்வியை மோடியை பார்த்து கேளுங்க. ஏன் பிரதமர் வந்து ஒரு நாட்டினுடைய பிரதமர், இத்தனை கோடி மக்களுக்கு வந்து நான் தான் வந்து பிரதமர்னு சொல்லிக்க கூடியவரு, நீங்க ஊர் ஊரா டூரிஸ்ட் போலாம், டூரிஸ்ட் மாதிரி ஒரே சுற்றுப்பயணமாவே இருக்கிறீங்களே. மணிப்பூர்னா இந்த இருங்க வரேன்னு சொல்லிட்டு கிளம்பி பிளைட் ஏறி போயிடுறீங்க. அதே மாதிரி இப்ப அம்பேத்கர்னா கிளம்பி போயிடுறீங்க, அதானின்னா கிளம்பி போயிடுறீங்க. இடையில ஒரு 5 வருஷம் போகாம இருந்தீங்க. இப்ப வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட் வந்ததுல இருந்து மறுபடியும் கிளம்பி மைனாரிட்டிங்கிற வார்த்தையே கேட்கக்கூடாத தூரத்துல இருக்கக்கூடிய நாட்டுக்கு போகணும்னு சொல்லி கிளம்பி போயிடுறீங்க. அமித்ஷாவை கேட்க சொன்ன உடனே கேட்கக்கூடியவர்கள், நீங்க மோடியை பார்த்து இந்த கேள்வி கேளுங்க, நீங்க நாட்டுல இல்லாம எதுக்கு ஊர் சுத்திக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. அதனால டூரிஸ்ட் கைடுன்னு சொன்னதுல எந்த தவறும் கிடையாது. அதே போல இன்றைக்கு இந்த இந்தியா கூட்டணியினுடைய தலைவர்கள் இவங்க நாடாளுமன்றத்துல நீங்க பேசுறப்ப அவர்களுடைய கருத்துக்கள் முழுமையாக பேச விடுறதே கிடையாது. அவர்களுடைய பேச்சுக்கள் நிறுத்தப்படுகிறது. மைக் ஆஃப் பண்ணிடுறாரு பார்லிமெண்ட் ஸ்பீக்கர். அவங்களுடைய கருத்துக்களை சொல்ல விடுறதே கிடையாது. அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கிறாரு, நீங்க அப்படி பேசாதீங்க இப்படி பேசாதீங்கன்னு எதிர்கட்சிகளுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கக்கூடிய பார்லிமெண்ட் ஸ்பீக்கரு. பாஜக காரவர்கள் பாஜகவுடைய கூட்டணியில இருக்கிறவங்க என்ன வேண்டுமானாலும் பேசலாம் அப்படிங்கிற சுதந்திரத்தை வந்து கொடுத்திருக்கிறாங்க. அப்போ நாடாளுமன்றத்துல விவாதிப்பதற்கு தயாராக இல்லாத ஆள் யாரு? பார்லிமெண்ட்ல இதற்கு முன்பாக இருந்த பிரைம் மினிஸ்டருங்க முழு செஷன் அட்டன் பண்ணிருக்கிறாங்க. இவர் எத்தனை செஷன் அட்டன் பண்ணிருக்கிறாருன்னு கேளுங்க. அமித்ஷாவா இருக்கட்டும், மோடியா இருக்கட்டும், எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய கருத்துக்களை கேட்கறதுக்கே தயாராக இல்லாம எதிர்கட்சிகள் பேசக்கூடிய நேரத்துல நாடாளுமன்றமே ரொம்ப காலியா இருக்குது, எல்லாம் எழுந்திரிச்சு போயிடுறாங்க அப்படின்னா, இப்ப இந்த கருத்து சுதந்திரத்தை ஜனநாயகத்தை மதிக்காமல் காலில் தூக்கி போட்டு மிதிக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடியது பாஜகவும் RSS கூட்டத்தை சார்ந்த மோடி அமித்ஷா இந்த வகைராக்கள் தான். அப்போ உச்சநீதிமன்றமே சில ஆண்டுகளுக்கு முன்பாக சொன்னது, சில பில்ஸ் எல்லாம் வரும் பொழுது நாடாளுமன்றத்துல என்ன டிஸ்கஷன் போனுச்சுன்னு பார்த்து அதோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் என்னன்னு நாங்க வந்து கன்சிடர் பண்ணுவோம். ஆனா இப்போ விவாதிப்பதற்கான வாய்ப்புகளே இல்லாம குரல்வளை நசுக்கப்படுவதாக வேதனை தெரிவிச்சாங்க. இன்று ஒருபடி மேல உச்சநீதிமன்ற நீதிபதிகள்லாம் வெளியில வந்து குமுறின கதையெல்லாம் பார்த்தோம். அப்ப யாருமே எதிர்த்து பேசக்கூடாது, எதிர்கருத்துக்களை சொல்லக்கூடாதுங்கிற நிலையில இருக்கிறது யாரு அப்படின்னு சொன்னா பாஜக கூட்டம், அமித்ஷா கூட்டம், மோடி தலைமையிலான கூட்டம் தான். நீங்க ஒரு முறை அமித்ஷா அம்பேத்கரை அவமதிச்சீங்க. இன்னைக்கு கர்நாடகா சட்டமன்றத்துல பாருங்க, ஒவ்வொரு இருக்கையிலையும் அம்பேத்கர் முளைச்சிருக்கிறாரு. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்கள்லையும் எல்லா தெருக்கள்லையும் அம்பேத்கர் இன்னைக்கு போர்க்குடியாக உயர்ந்திருக்கிறாரு. அம்பேத்கரை முன்னிலைப்படுத்திய, அம்பேத்கரை பெருமைப்படுத்திய முதல் மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு, அது அம்பேத்கரை பெருமைப்படுத்திய திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் கலைஞர் தலைமையிலான இன்றைக்கு திராவிட மாடல் அரசு, எங்கள் தலைவர் தலைமையிலான தளபதி தலைமையில் நடக்கக்கூடிய இந்த அரசு இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கருக்கு ஒரு இழுக்கு அப்படிங்கிற பொழுது இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு திமுக தொண்டர்கள் அம்பேத்கரினுடைய கொடியை உயர்த்தி பிடித்து இந்த சனாதன சக்திகளை முறியடிக்கக்கூடிய, அவர்களுடைய முகத்திரையை கிழிக்கக்கூடிய வேலைகளை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் தான் அவர்களுக்கு இன்னும் கூடுதலான இரிட்டேஷனா இருக்கும்னு நான் பாருங்க.
இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுல 2026ஆம் ஆண்டு தேர்தல் தொடர்பான கேள்விகள் இப்போதே பத்திரிகையாளர் சந்திப்புல வர தொடங்கிருச்சு. அதில் பேசிய பாஜக தலைவர் Annamalai, 2026இல் பாஜக தலைமையிலான ஒரு மிக வலிமையான கூட்டணி அமைய போகிறது, கூட்டணி ஆட்சி அமைய போகிறது, ஆனால் அந்த கூட்டணியில் தவெக அதிமுக கிடையாது அப்படின்னு ரொம்ப தெளிவா ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒன்றை அறிவிக்கிறார். தன்னுடைய வெற்றி இப்போதே பேச தொடங்கி இருக்கிறார்கள். இதை எப்படி பாக்குறீங்க?
யாரு இந்த Annamalaiனா சரியா படிக்காம மறுபடி படிச்சுட்டு வரேன்ட்டு போயிட்டு வந்த தம்பியை நீங்க சொல்றீங்க, அவர் தானே? ஏன்னா இப்ப தமிழிசை, எச் ராஜா நிறைய லீடர்ஸ் இருக்கிறாங்க. அது நீங்க சொல்றது இவர் தான் நினைக்கிறேன், அவருதான். Right right right. ஏங்க Annamalai இப்போ அந்த அந்த ஒரு வீடியோ கட்சியினுடைய தலைவரா வந்ததுக்கு பிறகு
வீடியோ கட்சியா?
ஏன் அது இன்னொரு பேரு வீடியோ கட்சிங்க. நீங்க என்ன கட்சின்னு சொன்னீங்க? Annamalaiனாலே வீடியோ கட்சின்னு தான் அர்த்தம்.
பாரதிய
அதான் அதான் அது அந்த அதுக்கு பேரு தான் இன்னொரு பேரு வீடியோ கட்சின்னு பேரு. அந்த வீடியோ கட்சிக்கு அவர் தலைவரா வந்ததுல இருந்து எவ்வளவோ சொல்லியிருக்கிறாரு. ஏதாவது ஒண்ணு நடந்திருக்குதா சொல்லுங்க? நாய் குலைச்சதை நீங்க டிரான்ஸ்லேட் பண்ணீங்கன்னா கூட அதுல 2 வார்த்தை நடந்திருக்கும். நாய் குலைச்சதுல கூட 2 வார்த்தை நடந்திருக்கும். Annamalai உதிர்த்த வார்த்தைகள் எதுக்காவது உண்மை இருக்குதா, இல்ல உயிர் பெற்று இருக்குதா அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து பொருள் கிடையாது, அதுக்கு வந்து உயிரும் கிடையாது. அதனால அவரு வந்து அவருடைய இருப்பை தக்க வச்சு கொள்றதுக்காக, தலைவரா காமிச்சுக்கிறதுக்காக, வசூல் வேட்டை நடத்துவதற்காக பத்திரிகைகளை பார்த்து இன்னைக்கு பத்திரிகைக்காரங்களை கூட அதிகம் போறது கிடையாது, பயந்துட்டு எல்லாம் தள்ளி போயிடுறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால Annamalai சொல்றதெல்லாம் நம்ம பெருசா எடுத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
அவரு உறவினருக்கு நெருக்கமான இடங்கள்ல நேற்றைக்கு ஐடி ரெய்டு கூட நடந்திருக்கிறது. பழனியில செந்தில்குமார் என்றவர் கந்துவட்டி புகாரின் பேர்ல கருப்பு பணத்தை பயன்படுத்துகிறார் என்ற பேர்ல அவர் மீது ரெய்டு. அவர் Annamalaiயினுடைய மைத்துனரோட தொழில் பார்ட்னரா இருக்கிறவரு. ஆமா இருக்கிறவங்க தான் உண்மைதான் அப்படின்றத ஒத்துக்கிறாரு. குற்றம் செய்தால் நடவடிக்கை எடுக்கப்படும்னு Annamalai சொல்றாரு. இந்த ரெய்டு எப்படி பாக்குறது?
ஆனா பாருங்க, இந்த ரெய்டுங்கிறது வந்து முதல்ல தொழிலதிபர் தொழிலதிபர்னு தான் வந்துச்சு. அப்புறம் தான் தெரிஞ்சு நிதி நிறுவன அதிபரா. நம்ம ஆளுங்க தொழில் பண்ணா முட்டை விற்கிறான், இளநீ விற்கிறான், குண்டூசி விற்கிறவங்களாம் தொழிலதிபர். இவங்க பாஜக காரன் தொழிலதிபர்னு நேரா பேங்க் திறந்துடுறான். ஏன்னா இதெல்லாம் நேரடியா சுத்தி வளர்ச்சியா மூக்க தொடுவான நேரா சிட் ஃபண்ட் கம்பெனி ஆரம்பிக்கிறது தான் பாஜக. இன்னொருத்தவங்க மயிலாப்பூர்ல ஆட்டையை போட்டு போனான் பாருங்க. அந்த மாதிரி இவன் போயிட்டு கொள்ளடிச்ச காசை கொண்டு போய் லண்டன்ல தான் இன்வெஸ்ட் பண்றதுக்காக தான் 3 மாசம் இருந்துட்டு வந்தாருன்னா அந்த கட்சிக்குள்ளாரே ஒரு புகைச்சலான செய்திகள் சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு இருக்குது. நம்ம சொல்ல கிடையாது. அப்ப Annamalai ஏற்கனவே லண்டன்ல இன்வெஸ்ட் பண்ணதுக்கே 3 மாசம் ஆயிடுச்சுன்னு ரொம்ப வியந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய பாஜகவினருக்கு இது இன்னொரு அதிர்ச்சிகரமான செய்தி. பழனியில இன்னொரு பிரான்ச் ஓபன் பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு. முதல்ல செங்கல் சூளைன்னு தான் சொன்னாங்க. அதனுடைய பேரே பாத்தீங்கன்னா அண்ணாமலையார் தான். அது அந்த ரஜினி படத்தை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி அண்ணாமலையார் ஹோட்டல் அண்ணாமலையார்னு ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல நல்ல தொழில். பாஜக மோடினால யாருக்கு லாபமோ இல்லையோ, அண்ணாமலைக்கு, அண்ணாமலை கூட குடும்பத்துக்கு, அவரை சார்ந்தவர்களுக்கு, மச்சான் 1 விட்ட பங்காளி, 2 விட்ட பங்காளி, அண்ணன் மட்டி, அக்கா மட்டி எல்லாத்துக்கும் நல்ல லாபமா இருந்துட்டு இருக்குது. அதனால பாஜக வளருது வளருதுன்னு அங்க அமித்ஷா இவரை விட்டு பார்த்துட்டு இருந்து அண்ணாமலை பேங்கு இதான் வளர்ந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத போது Annamalai சொன்னதே தான் மாட்டிக்கிட்டா என்ன, இன்னும் ஏன் நீ அவர் இன்னும் நம்மளோட வாட்சிக்கு என்ன பில்லு காட்டாத ஆளு, அதனால இதெல்லாம் மாட்டிக்கிட்டாருன்னா என்ன பண்ணுவாரு அப்படிங்கறத நம்ம பார்ப்போம். யார் தவறு செஞ்சிருந்தாலும் அது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டியதுதான். அது Annamalai அப்படிங்கும் பொழுது இன்னும் கூடுதல் கவனம் பெறுதுன்னு நான் பார்க்கிறேன்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க. இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி.